அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்ற வகையில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனி பார்வை உள்ளதுங்க. இக்காலகட்டம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும்போது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. 8க்கு அதிபதி வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். என்றாலும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக சனி இருப்பதால் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. புனித பயணங்களை மேற்கொள்ள இருக்கீங்க. தந்தை வழி ஆதரவில் குறுக்கீடுகள் வரலாம். அதே போல் சகோதர வழியில் சச்சரவுகள், மோதல்கள் உண்டுங்க. அதே போல் கவனமாக இருங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாங்க. எச்சரிக்கையோடுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் வெற்றி கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்மணிகளுக்கு குடும்ப இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மிதுன ராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.